Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இதில் நம்ம கீரை தண்டு இன்றைக்கி எப்படி ஆயறதுன்றதை ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். அதை நல்லா ஆஞ்சி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த கீரை தண்டை வச்சு தான் நம்ம கரமது பண்ண போகிறோம். அதுக்கு தேங்காய் வந்து ஒரு அரை மூடி திருகி வச்சுருக்கேன். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வானாவை அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன், காஞ்சின்னு இருக்குது. இப்போது அதில் நம்ம ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுத்து. அதுலேயே இப்போது நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு நல்லா வெடிக்கட்டும். இந்த கீரை தண்டு கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போ வெடிக்கும் போதே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். இந்த கீரை தண்டு சீசன் போது கிடைக்கும். நான் இன்றைக்கி முளைக்கீரை வாங்கினேன். அதில் இந்த அளவுக்கு தண்டு கிடச்சிது. அதை நான் தனியாக ஆஞ்சி எடுத்து வச்சுருந்தேன். கீரை தனியாக, தண்டு தனியாக. அதை நம்ம நார்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி திருத்தி வச்சுருக்கேன். கீரை தண்டில் புளிப்பு கூட்டு பண்ணலாம், பொரிச்ச கூட்டு பண்ணலாம், பருப்பு குழம்பு பண்ணலாம், இந்த மாதிரி கரமது பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கிடைக்கும் போது நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்த உடனே நம்ம இந்த கீரை தண்டை போட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப வேக வைக்கணும்லாம் இல்லை. இது ஒரே ஒரு ஆவிலேயே அப்படியே வெந்துடும். ஒரே ஒரு மடலில் வெந்துடும் இது சூப்பராக. இப்போ இது நல்லா செவந்துடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கீரை தண்டை சேர்த்துக்கலாம். கீரை தண்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை மூடி வச்சோன்னா நல்லா தளிகை ஆகிடும். இப்போது இது கூட நம்ம கீரை தண்டு உப்பு தாங்காது, அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக போட்டுக்கோங்க. இதில் இந்த கீரை தண்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பை போட்டு இது நல்லா வதங்கட்டும். சிம்மிலேயே வச்சு வேக வைங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வேணும்னா ஒரே ஒரு கை ஜலம் தெளிச்சுக்கலாம். தெளிச்சுன்னா நல்லா குப்புன்னு வெந்துடும். இப்போது இதில் நம்ம சிம்மில் வச்சுட்டு இதில் ஒரே ஒரு கை ஜலம் தெளிச்சுக்கலாம். ஒரு கால் டம்ளர் கூட கிடையாது, சும்மா கொஞ்சோண்டு இந்த அளவுக்கு ஜலம் விட்டுருந்தா போதும். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை இப்போ நல்லா சிம்மிலேயே நல்லா வேகட்டும். இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எந்த கரமது பண்ணாலுமே கொஞ்சோண்டு கீரை பண்ணாலும் சரி கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இது அப்படியே குமுறிண்டு நல்லா தளிகை ஆகட்டும். மூடி வச்சிடுறேன். இப்போது கீரையை மூடி வச்சிருந்தோம் இல்லையா, கீரை தண்டை இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த தட்டை திறந்துட்டு ஒரு கலரு கலரி விட்டுக்கலாம். இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு ஒரு கிளியாக தண்ணி இது சுண்டட்டும். சுண்டினோடனே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போட்டு பெருங்காயம் போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான கரமது ரெடி ஆகிடும். இதை நம்ம வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சுன்னு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அமக்கலமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்போது திருப்பி இதை மூடி வச்சுருந்தோம் இல்லையா, திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்துட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
சூப்பராக வெந்துடுது. தெரியுறதா உங்களுக்கு? பார்த்தீங்களா கட்டாருது. சூப்பராக தளிகாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காயை போட்டுக்கலாம். தேங்காயை போட்டு அது கூடவே கொஞ்சோண்டு பெருங்காயமும் போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி இறக்க போகும்போது தேங்காய் கூட போட்டு இறக்குங்க எல்லா கரமதுக்கும். சூப்பரான கீரை தண்டு கரமது ரெடி ஆயிடுது. நல்லா கோத்து கலரி தேங்காய் போட்டு ரொம்ப நாழி அடுப்பில் இருக்கக்கூடாது. அதனால் நம்ம இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வானாலேருந்து கீரை தண்டு கரமதை பேசினுக்கு மாற்றிட்டோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.